யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க ப பதிவு வந்து பார்த்திங்கன்னா சுக்ல சதுர்த்தி. இந்த சுக்ல சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா துர்வ கணபதி விரதம் அப்படின்ற வந்து இந்த சுக்ல சதுர்த்திக்கு வருது. இந்த கார்த்திகை மாதம் இந்த சுக்ல சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா காலைல நம்ம எப்பயும் போல் எழுந்து குளிச்சுட்டு விரதம் இருந்து விநாயகரை வந்து வீட்டிலேயே, அதாவது வீட்டிலேயே வந்து சுத்தம் செய்து வழிபட வேண்டும். எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போக முடியாதவங்க அப்படின்றவங்க வந்து வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காலைல எழுந்து நம்ம குளிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோட விக்கிரகம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். சின்னதாகவே ஒரு விநாயகர் விக்கிரகம் வச்சுருப்போம். அந்த விநாயகர் விக்கிரகத்தை வந்து வைக்கிற இடத்துல வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அங்கே வந்து அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு அருகம்புல்லை கொண்டு அங்கே வைக்கணும். அருகம்புல்லை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை வந்து அங்கே வச்சு நம்ம வந்து அருகம்புல் மேலே விநாயகரை வைக்கணும். அருகம்புல் மேலே விநாயகரை வைக்கணும். அருகம்புல் மேலே விநாயகரை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து விக்கிரகத்தை வந்து விக்கிரமோ இல்லை படம், எல்லார் வீட்லேயும் சின்னதாக விநாயகர் விக்கிரகம் இருக்கும். அப்படி விக்கிரகம் இல்லைன்னா விநாயகரோட படம், விநாயகரோட படத்தை வந்து அருகம்புல் மேலே நம்ம வச்சு இது பண்ணலாம், வழிபடணும். அந்த வழிபடும் போது அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் இப்போ பா இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வந்து அருகம்புல்லாலேயே வந்து அர்ச்சனை செய்யணும். நம்மளுக்கு என்ன காரியம் நடக்கணும், என்ன இது நடக்கணும் அப்படின்றத வந்து நம்ம மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த துர்வ கணபதி விரதம் அப்படின்றது இருந்து இந்த துர்வ கணபதி விரதத்தில் வந்து நம்ம அருகம்புல்லை கொண்டு தான் நம்ம வந்து விநாயகருக்கு வந்து வீட்டிலேயே நம்ம அர்ச்சனை செய்யணும். அவரோட போற்றியோ நமகாவோ அவரோட நாமாவளி என்ன தெரியுமோ, விநாயகாயை போற்றி விக்ன ராஜாயை போற்றி அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லி அவருக்கு இது பண்ணணும். அதே போல் இதுக்கு வந்து நைவேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் அவல் நைவேத்தியமாக செய்து கற்பூரம் காட்டி நமஸ்கரித்து பூஜை முடிக்க வேண்டும். இது செஞ்சீங்கன்னா வம்சவிருத்தி, அதாவது வம்சத்தோட நெக்ஸ்ட்டு இது வந்து புத்திர பாக்கியம் தரக்கூடிய ஒரு சுக்ல சதுர்த்தி விரதம். இந்த தினத்தன்று நம்ம விரதம் இருந்து இது கோயிலுக்கு போய் செய்யணும் அப்படின்றது இல்லை. வீட்டில் இருந்தே அருகம்புல் வாங்கிக்கோங்க நிறைய. நீங்கள் இவ்வளோண்டு சைஸ் விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி, இவ்வளோ பெரிய சைஸ் விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி, அந்த விக்கிரகத்துக்கு வைக்கிற இடத்துல நல்லா சுத்தம் செஞ்சு அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு மேலே அருகம்புல்லை வச்சு அந்த அருகம்புல் மேலே விநாயகரை வச்சுட்டு நீங்கள் வந்து அவருக்கு கொப்பரையும் அவலும், கொப்பரை தேங்காய் அவல் நெய்வேத்தியமாக படைக்கணும். கொப்பரை தேங்காயையும் அவலையும் வந்து நெய்வேத்தியமாக பண்ணணும். நீங்கள் அவரோட அஷ்டோத்திரம் படிக்கணும். இது நம்ம காலையிலேயே செய்யக்கூடிய சுக்ல சதுர்த்திக்கு காலையிலே செய்யக்கூடிய ஒரு விஷயம். காலையிலே எழுந்தோடனே விரதம் இருந்து இதை செஞ்சிங்கனாலே போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பிடிச்ச மோதகம் செய்யலாம். இல்லை அவலில் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கிறீங்க. அதே போல் வந்து ஸ்வீட்டுனா அவருக்கு ரொம்ப பிடிச்சது லட்டு, கொழக்கட்டை, லட்டு, இந்த மாதிரி விஷயத்த வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு கேசரியோ பண்ணி கூட நைவேத்தியமாக வச்சுக்கலாம். இந்த கொப்பரை அவல் இல்லாமல் வச்சுட்டு அவரோட போற்றி நூற்றி எட்டு போற்றி வீட்டிலேயே நீங்கள் வந்து ஜ சொல்லி அந்த அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் லாஸ்ட்டாக இது நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாரணை காமிச்சாலே போகிறோம். இது மிகப்பெரிய விரதம் கிடையாது, ரொம்ப சின்ன விரதம். இது காலையில் மட்டும் நீங்கள் பூஜை செய்கிற நேரம் வரைக்கும் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் இல்லை. இது உங்கள் மனசில் நீங்கள் செ பிரார்த்தனை செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், வம்ச விருத்தி, வம்ச விருத்தி, வம்ச விருத்தி. என்னோடய வம்சம் விருத்தி ஆகணும், அடுத்து அடுத்த தலைமுறை வேணுன்றதை நம்ம நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.
दण्डनायकस्य दण्डपापनाशनं प्रचण्ड क्रान्ति शान्ति।